பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். பெரியவர்களே, தொடர்ந்து நம்ம இப்போ 2 நாளாக 2 கேள்விகளுக்கு பதிலை காண்கின்ற ஒரு வாய்ப்பை திருவருளும் குருவருளும் நமக்கு நல்கியது. இன்று தொடர்ந்து நேற்றைக்கு ஒரு கேள்வியோட முடிச்சிருந்தோம். சிவபிரான் பிற தெய்வங்களிலிருந்து எவ்வாறு வேறுபட்டவர்? ஏன் சிறு தெய்வங்கள் என்று இவர்களை சொல்கிறோம், அவரை ஏன் பிரான் என்று சொல்கிறோம், பெருந்தெய்வமாக சொல்கிறோங்கிறனா? நேற்றைக்கு ஒரு சித்தியார் பாடல் பார்த்தோம். யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகியாங்கு மாதொரு பாகனார்தாம் வருவர், வேற யாரும் வர முடியாது. ஏன்னா அவர்தான் பிருத்திவி அப்பு தேயு வாயு ஆகாசம் என்ற பஞ்சபூதங்களிலும் சூரியன் சந்திரம் ஆன்மா ஆகிய 8 இடங்களிலும் இருந்து அனுக்கிரகம் பண்றார். சர்வ வியாபியாக இருக்கிறார். அதனால அவர் தான் வர முடியும்னு நேற்றைக்கு அறுதியிட்டு கூறினார் அருணந்தி சிவாச்சாரியார். அப்ப பிற தெய்வங்களுக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசங்கிறத பின்பாதியில் அவரே சொல்றார். ஆகவே அருணந்தி சிவாச்சாரியாருடைய திருவடிகளை வணங்கி உணர்த்துமாறு வேண்டி தொடங்குவோம். பெரியவர்களே, பிற தெய்வங்கள் என்ன செய்யும்? பிற தெய்வங்கள் வருத்தப்படும், பிறக்கும், இறக்கும், மேல்வினையும் செய்யும். பிற தெய்வங்களுக்குரிய இலக்கணமாக சொல்கிறார். பிற தெய்வங்கள் என்று சொல்லக்கூடியது எது? ஆன்ம வர்க்கங்களிலே தெய்வங்களாக வழிபடக்கூடியவர்கள். விஷ்ணு தொடங்கி பிரகிருதி தத்துவத்தினுடைய உச்சியிலே இருக்கிற விஷ்ணு தொடங்கி இங்கே இருக்கின்ற சிறு தெய்வங்கள் வரை எல்லா தெய்வங்களும் பிறக்கும் இறக்கும் மேல்வினையும் செய்யும். மேல்வினையும் செய்யும்னா என்ன அர்த்தம்னா, நீங்க சில சிறு தெய்வங்கள்ட்ட அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா அந்த இது புரியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோயிலுக்கு போறதுக்கு வர்ற தை மாசம் முதல் வெள்ளிக்கிழமை வாரேன்னு சொல்லிடுவாங்க. ஆனா தை மாசம் முதல் வெள்ளிக்கிழமை போக முடியாத சூழ்நிலை ஆயிரும். இந்த சிறு தெய்வங்கள் என்ன பண்ணுமா, வராததுக்குரிய தண்டனையும் கொடுக்கும். சரி, நம்ம முயற்சி பண்ணி போவோம்னு நினைச்சா வரவிடாமலும் தடுக்கும். ஏன்னா இந்த சிறு தெய்வங்கள் பிறப்பு இறப்புக்கு உட்பட்டவை, விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டவை. இது நான் சொல்லல, அருணந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியார்ல சொல்றார். ஆகவே பிறப்பும் இறப்பும் இல்லாத பெருமான், ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெருஞ்சோதி, முன் ஈரும் ஆதியும் இல்லான் அந்த பரமேஸ்வர பிரபுதான் எல்லா உலகத்திலும் வியாபித்து நின்று எல்லோர் உள்ளும் நின்று எல்லாவற்றையும் கடந்தும் நின்று நமக்கு பேர் அனுக்கிரகம் செய்கின்றான். அந்த பேர் அனுக்கிரகம் செய்கின்ற பெருமான் எல்லா தெய்வங்களையும் விட சிறந்தவர். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் கடவுள். முதல்ல நம்ம சிறு தெய்வங்கள்னு சொல்லிக்கிறோம். எல்லாவற்றையும் கடந்து உள்ளும் நிற்கின்றவர் அந்த பரமேஸ்வர பிரபு. அவரே முழுமுதற் பரம்பொருள் அப்படிங்கிறதுக்கு அரதத்த சிவாச்சாரிய பெருமானார் 22 காரணங்களை சொல்கிறார். அந்த 22 காரணங்களும் திருவருள் கூட்டுவிக்குமானால் தொடர்ந்து சிந்திப்பதற்கு திருவருளையும் குருவருளையும் விண்ணப்பிப்போம். உங்களுடைய ஆதரவின் பேரில் அந்த 22 காரணங்களையும் திருவருள் உணர்த்த வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். AGORA SIVA GANAN விநாயகம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.